சிவராஜ்குமாருக்கு கேன்சர். இப்படி நிலைமையிலும் அவர் செய்த மாபெரும் உதவி. சில தினங்களுக்கு முன்பு கன்னட நடிகர் சிவராஜ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றிருப்பதாக ஒரு தகவல் வெளியானது. 6 மாதம் அமெரிக்காவில் தங்கி சிகிச்சை மேற்கொள்ள இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது. தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் என எந்த அளவு கொண்டாடி வருகிறோமோ அதேபோல் கர்நாடகாவில் சிவராஜ்குமாரை சூப்பர் ஸ்டார் ஆக மக்கள் அனைவரும் கொண்டாடி வருகின்றனர். அவர் மட்டுமல்ல, அவருடைய மொத்த குடும்பத்தையும் ரசிகர்கள் பெரிய அளவில் நேசிக்கின்றனர். பழம்பெரும் நடிகரான ராஜ்குமார் கர்நாடகாவில் மிகப்பெரிய அந்தஸ்தில் உள்ள நடிகராக இருக்கிறார். அவரை போலவே அவருக்கு பிறகு புனித் ராஜ்குமார் மற்றும் சிவராஜ்குமார் ஆகிய இருவருமே சினிமாவில் தனக்கென ஒரு தனி அந்தஸ்தை பெற்று தன் தந்தையைப் போல இவர்களும் ஒரு நல்ல மரியாதையில் இருந்து வந்தனர். இதில் புனித் ராஜ்குமார் மாரடைப்பால் காலமானது அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து சிவராஜ்குமார் பல படங்களில் நடித்து வந்தார். குறிப்பாக ஜெயிலர் படத்தில் அவருடைய கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து தனுஷுடன் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில் இயக்குனர் ரவி அரசுடன் ஒரு புதிய படத்தில் இணைய இருப்பதாக செய்திகள் வெளியானது. அதனால் அதற்குள் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றிருப்பதாக தகவல் வெளியானது. இப்போது வந்த தகவலின்படி சிவகுமார் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதியாகி இருக்கிறது. அதனால் இயக்குனர் ரவி அரசுவை தொலைபேசியில் அழைத்து வேண்டுமென்றாலும் தனுஷிடம் கதையை சொல்லுங்கள், நான் அவரிடம் பேசுகிறேன், உங்கள் கதையில் அவர் நடிப்பார் என சிவகுமார் கூறினாராம். அது மட்டுமல்ல, ராஜ்குமார் மறைவிற்கு பிறகு அவருடைய மொத்த சொத்தும் அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும். ஆனால் சிவராஜ்குமார் என்னுடைய உழைப்பில் நான் சினிமாவில் சம்பாதித்த பணத்தை செலவழித்துக் கொள்கிறேன், தன் அப்பாவால் வரும் சொத்தை முழுவதுமாக அனாதை இல்லங்களுக்கு எழுதி வைத்து விடுகிறேன் என மொத்த சொத்தையும் அனாதை இல்லத்திற்கு எழுதி வைத்து விட்டாராம் சிவராஜ்குமார். இப்படி ஒரு நல்ல மனிதரை அதிலும் சினிமாவில் காண்பது மிகவும் அரிது என மெய்சிலிர்த்து வருகின்றனர். எனக்கு இப்படி ஒரு நோய் இருந்தும் தன்னை நம்பி இருக்கும் இயக்குனர் பாதிப்படையக்கூடாது என இன்னொரு நடிகரை நடிக்க வைக்க முன்வருகிறார் சிவராஜ்குமார். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.